வணக்கம் மக்களே, welcome to Anjana Subi Tamil audio novels hub. இன்று நீங்கள் கேட்க இருப்பது சுடரொளியாய் வெளிச்சமூட்டு கதையின் அடுத்த அத்தியாயம். கதையின் குரலாய் நான் கிருத்திகா ராஜ். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். சுடர் 31. 3 வருடங்களுக்கு பிறகு அன்று கார்த்திகை தீப திருநாள். சேஷா பவனமே தீப ஒளியில் ஜொலித்துக் கொண்டு இருந்தது. தன் நிறைமாத வயிற்றோடு அவர்கள் பால்கனி சுவர் முழுக்க கார்த்திகை தீபத்தை ஒளிர செய்து கொண்டிருந்தாள் சுபிக்ஷா நந்தினி. அப்போது தன் தாய்க்கு உதவுவதாக பெயர் செய்து கொண்டு இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருந்தது அந்த சின்ன சிட்டு. சுபிக்ஷா அஸ்வத்தின் 3 வயது மகள் ஷண்மதி. சுபிக்ஷாவின் மறுபதிப்பாக இருக்கும் மகளிடம் எப்போதும் தனி பிரியம்தான் அஸ்வத்துக்கு. ஏதோ தொழில்முறை விஷயமாக ராஜேஷ் அழைக்கவும் அவனிடம் காணொளி அழைப்பில் பேசிக் கொண்டிருந்தான் அஸ்வத். ராஜேஷ் ராகவர்ஷினி தம்பதியினருக்கு அபிநந்தன் என்ற 2 வயது மகன் இருக்கிறான். மேலும் வர்ஷினி இப்போது ஒரு புகழ்பெற்ற நிறுவனத்தில் மூத்த மென்பொருள் பொறியாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறாள். அது மட்டுமல்லாது ஓய்வு நேரத்தில் அந்நாட்டில் உள்ள பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்களின் நலனுக்காக கவுன்சிலிங் உதவி செய்யும் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தில் உறுப்பினராகவும் பணியாற்றுகிறாள். உற்ற துணையாக வழிநடத்தி செல்ல கொண்டவன் இருக்க அவளுக்கு என்ன குறை? ஒரு 3 மாதம் முன்புதான் குடும்பத்தோடு ஹாங்காங் சென்ற அஸ்வத் தங்கள் தொழில்களை மேற்பார்வை செய்துவிட்டு அப்படியே ராஜேஷின் குடும்பத்துடன் அளவலாவி விட்டு வந்தான். ராஜேஷின் காணொளி அழைப்பை முடித்துவிட்டு திரும்பியவனை நோக்கி பட்டுப்பாவாடை அணிந்து கால்களில் கொலுசொலி சினுங்க, அப்பா என தூக்கு என்று கைகளை விரித்து செப்புவாய் மலர்ந்து செல்லம் கொஞ்சிய மகளை அள்ளி அணைத்தான். அப்போது வெளிப்புற வாசலில் அரவம் கேட்கவும் கீழே இறங்கி சென்றான். வந்தது வேறு யாருமில்லை, உள்துறை அமைச்சர் ரங்கசாமியும் அவர் மனைவி ரஞ்சினியும் தான். தங்கள் 7 வயது மகன் வில்லாளனையும் 2 வயது மகள் சிவாத்மிகாவுடன் வந்திருந்தனர். ரகுராமனிடமிருந்து கட்சி பொறுப்புகளை ஏற்றவன் கட்சியில் இருந்த ஊழல் பேர்வழிகளை களையெடுத்து கட்சியை புனரமைத்திருந்தான். ரஞ்சனி அன்பான கணவன், முத்து முத்தான குழந்தைகள் என்று ஒரு செழிப்பான நிறைவான இல் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாள். அவர்கள் வந்து சிறிது நேரத்திலேயே வெற்றியும் மிதுனும் தத்தமது குடும்பத்துடன் ஆஜராகி விட்டனர். வந்தவுடன் மாமா என்று ஓடி வந்து அஸ்வத்தின் காலை கட்டி கொண்டனர் மிதுன் மித்ரா தம்பதியினரின் அருந்து வாண்டுகளான சம்யுக்தாவும் சாந்தனுவும். அவர்களை தூக்கி தட்டாமாலை சுற்றி இறக்கிவிட இருவரும் ஷண்மதியுடன் விளையாட சென்றனர். மித்ராவின் பொட்டிக் இப்போது 3 கிளைகளாக விரிவடைந்துள்ளது. மிதுனுக்கு அஸ்வத் துணை இருக்க அவன் தொழில் ஏறுமுகத்தை பார்த்து கொண்டிருந்தது.
சுபிக்ஷா இப்பொழுது முழு நேரமாக சேஷாவை நிர்வகிக்கும் பணியை செவ்வென செய்து கொண்டிருந்தாள். அஸ்வத் பக்கபலமாக இருக்க 25 கிளைகளாக இருந்த தங்கள் சேஷா சில்க்ஸை இன்னும் விரிவாக்கம் செய்து 32 கிளைகளாக மாற்றியிருந்தாள். 7 வயது சுதர்ஷனும் வில்லாளனும் எப்போதும் போல அங்கு வந்திருந்த அவர்களின் பிரியத்துக்குரிய ரிச்சர்ட் தாத்தாவிடம் போலீஸ் கதைகள் கேட்க ஓடிவிட்டனர். 7 வயது சுதர்ஷனும் வில்லாளனும் எப்போதும் போல அங்கு வந்திருந்த அவர்களின் பிரியத்திற்குரிய ரிச்சர்ட் தாத்தாவிடம் போலீஸ் கதைகள் கேட்க ஓடிவிட்டனர். வில்லாளனுக்கும் சுதர்ஷனுக்கும் வெற்றிதான் ஹீரோ. அவனுடன் பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்ற ரிச்சர்ட் தாத்தாவிடம் அவர்களின் காவல்துறை அனுபவங்களை கதையாக கேட்பது என்பது அவ்வளவு இஷ்டம். ரிச்சர்டும் ரெனிட்டாவும் குன்னூரில் உள்ள அவர்களின் காட்டேஜுக்கு இடம்பெயர்ந்திருந்தனர். இளையவர்கள் அனைவரும் நேரம் கிடைக்கும் போது அவர்களை பார்த்துவிட்டு வருவதை வழக்கமாக்கிக் கொண்டனர். விசேஷ நாட்களில் இப்படி குடும்பத்துடன் ஒன்று கூடுபவர்களின் வாழ்வில் இனிமைக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவேது? அன்று இரவு அனைவரும் சென்ற பின்பு தங்கள் அறை பால்கனியில் தளர்வான இரவு உடையில் விரித்துவிட்ட கூந்தலுமாக கையில் பால் கப்புடன் நின்று நில ஒளியில் தங்கள் தோட்டத்தை பார்த்து கொண்டிருந்தாள் சுபிக்ஷா. அப்போது அவளை பின்னிருந்து அணைத்து அவளது மேடிட்ட வயிற்றை வருடிய கணவனை அண்ணாந்து பார்த்த மங்கை, பாப்பாவை தூங்க வச்சிட்டீங்களா என்று கேட்க, ம் ஆச்சு என்று கூறியவன் எப்போதும் போல அவள் தோள் வளைவில் தன் முகத்தை பதித்தான். மனைவி அப்படி கேட்கவும் காரணம் இருந்ததுதான். ஏனென்றால் ஷண்மதிக்கு தூங்கும்போது கட்டாயம் தந்தையிடம் கதை கேட்க வேண்டும், இல்லை என்றால் வீட்டை ரெண்டாக்கி விடுவாள். அஸ்வத் தொழில்துறை சந்திப்புகளுக்கு வெளியூர் சென்றாலும் இரவு காணொளி அழைப்பில் வந்து அவளுக்கு கதை கூறி தூங்க வைப்பான். ஒரு சாம்ராஜ்யத்தையே ஆட்டி படைக்கும் தொழில் அதிபனை தன் குட்டி சுண்டு விரலில் கட்டி வைத்து ஆட்சி செய்தாள் அஸ்வத்தின் குட்டி ஜப்பான் பொம்மை. கணவனை வம்பிழுக்க நினைத்த மங்கை, ஜஸ்ட் 2 வீக்ஸ் தான், அதுக்கப்புறம் நானும் என் பையனும் உங்க பொண்ணையும் உங்களையும் டம்மியாக்க போறோம், வெயிட் அண்ட் வாட்ச் என்று முகம் வெட்டிய மனைவியை கண்டு உரக்க சிரித்தான் அஸ்வத். அவள் குடித்த பாலின் மிச்சம் மீசையாக அவள் மேலதரங்களை அலங்கரிக்க அதில் தன் கட்டுப்பாடு இழந்து அவள் இதழ்களை சுவைத்தான் அவளவன். அவள் இதழொற்றலுக்கு இசைந்தே நின்றாள் பாவை. அவள் பேச்சுக்கு பதிலளிக்கும் வகையில் அவளை தன் கைச்சிறைக்குள் திருப்பி முகம் பார்க்க வைத்தவன் ஒரு மந்தகாச புன்னகை சிந்தி, இந்த வாட்டியும் பொண்ணு பிறந்தா என்ன பண்ணுவ என்று தன் புருவம் உயர்த்தி தலை சாய்த்து கேட்டான். அவனுக்கு ஒரு முறைப்பை பரிசாக தந்தவள், அப்ப நெக்ஸ்ட் பையனா பத்துக்குவேன் என்ற தன்னவளின் பேச்சில் வெடிச்சிரிப்பு பொங்க அவளை தூக்கிக் கொண்டு தங்கள் அறை நோக்கி சென்றான். மகனோ மகளோ பிறப்பது யாராக இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையை மேலும் மேலும் அழகாக்கி வெளிச்சமூட்டட்டும் என்று வாழ்த்தி நாமும் விடைபெறுவோமாக. வெளிச்சமூட்டிக் கொண்டே இருப்பான். அவன் வாழ்வின் வெளிச்சம் அவள், அவள் வாழ்வின் வெளிச்சம் அவன், அவர்கள் வாழ்வின் வெளிச்சம் அவர் மக்கள் என்றால் உன் வாழ்வின் வெளிச்சம் நீயே. சுபம்.
நீங்கள் இதுவரை கேட்டது எழுத்தாளர் அஞ்சனா சுபியின் சுடரொளியாய் வெளிச்சமூட்டு கதை முடிவுற்றது. மீண்டும் விரைவில் ஒரு புதிய கதையுடன் சந்திப்போம். நன்றி.